தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விட மாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Thoothukudi Thalamuthu Nagar பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டு கடல் வழியாக கஞ்சா கிரீஸ் மற்றும் கஞ்சா எண்ணெய் இலங்கைக்கு கடத்திச் செல்ல இருப்பதாக Thoothukudi எஸ்பி சிலம்பரசனுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் town D S P Ramachandran, Thalamuthu Nagar police inspector Arulappan, எஸ்ஐக்கள் முத்துராஜா, சிவன் மற்றும் போலீசார் ஜனவரி ஏழாம் தேதி அதிகாலையில் தீவிர கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தாளமுத்து நகர் கோவில் பிள்ளைவிளை சந்திப்பு பகுதியில் பைக்கில் வந்த இருவரை பிடித்து விசாரித்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்தனர். சந்தேகமடைந்த போலீசார் பைக்கை சோதனை செய்ததில் பாக்கெட்டுகளில் கஞ்சா கிரீஸ் மற்றும் கஞ்சா ஆயில் பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். உஷாரான போலீஸ் டீம் அவர்களை தாளமுத்து நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அவர்கள் கொடுத்த தகவலின்படி ஜார்ஜ் ரோடு மற்றும் கோவில் பிள்ளை விளை ஆகிய பகுதிகளில் இரண்டு வீடுகளில் இருந்து ஐந்து லிட்டர் எடையிலான ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாக்கெட்டுகளில் பதுக்கி வைத்திருந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹஷீஷ் எனப்படும் கஞ்சா கிரீஸ் மற்றும் கஞ்சா ஆயிலை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக தாளமுத்து நகர் தென்பாகம் காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்து Thoothukudi கோவில் பிள்ளை விளையைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான மரிய அந்தோணி, ஜேசு சகாய ராஜேஷ், முத்துகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான பிரான்சிஸ் ஜூடு ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கஞ்சா ஆயில் கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய சசிகலா, இளநீர் கிளைட்டன், சுபா உள்ளிட்ட சிலரை போலீசார் தேடி வருகின்றனர். கஞ்சா கிரீஸ் பதுக்கலில் வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டுள்ளனரா, எங்கிருந்து கடத்தி வரப்பட்டது, Thoothukudi யில் விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா அல்லது படகுகள் மூலம் கடல் வழியாக யாருக்கு விற்பனை செய்யப்பட இருந்தது, முக்கிய புள்ளிகள் யார் யார் என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.